ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். எனக்கு வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
Praise the Lord. கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் மகிமையடையதாக. இந்த ஜெயத்தின் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். சற்று நேர சிந்தனைக்காக நாம் எடுத்துக்கொண்ட வேதபகுதி யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். யாத்திராகமம் 15:11. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காக சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போது உம்முடைய பாதத்தில் வந்து உம்முடைய வேதத்தை தியானிக்கும் சிலாக்கியத்தை எங்களுக்கு தந்தபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம். இந்த வேத வசனங்கள் மூலமாக எங்களோடு பேச வேணுமாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு இருதயத்துக்கும் தேவையான வார்த்தையை தேவன் தாமே பரலோகத்திலிருந்து பொழிந்தள்ள வேணுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய சமூகத்திலே தருகிறோம். சகல துதி கனமை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பிருந்த பரமபிதாவே, ஆமென். கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? நம்முடைய தேவனுக்கு ஒப்பான ஒரு தேவன் இல்லை. ஆமீன். இந்த உலகத்திலேயும் சரி பரலோகத்திலேயும் சரி நம்முடைய தேவனுக்கு ஆமீன் நிகரானவர் யாருமே கிடையாது. ஆமீன். அப்படி வந்து தேவன் பெரிய தேவனாக இருக்கிறார். அந்த வானத்தையும் பூமியையும் சகல அண்ட சராசரங்களையும் படைத்தவர் நம்முடைய தேவன். அவருக்கு ஒப்பானவர் யாருமே ஒப்பிட முடியாது. இந்த உலகத்தில் யாருமே அல்லது வேறு எந்த உலகத்தில் உள்ளவங்களையும் ஒப்பிடவே முடியாது. ஆமீன். அப்படிப்பட்ட நிகரில்லாதவர், ஒப்பில்லாதவராக இருக்கிறார். அவருக்கு ஒப்பானவர் யாரையும் நிறுத்த முடியாது. அவ்வளோ பெரிய தேவன் நம்முடைய தேவன். ஆமீன். அவர் வார்த்தையினாலே எல்லாவற்றையும் படைத்த தேவன். படைப்பிலே ஆமீன் வார்த்தையினாலே எல்லாவற்றையும் படைத்த தேவன். அவன் சிருஷ்டி கர்த்தர், நம்மை படைத்தவரும் அவர்தான். எனவே அவருக்கு ஒப்பான ஒரு தேவன் கிடையாது. ஆமீன். ஆமீன். இதை வந்து அவர் மோசே தியானித்து பார்க்கிறார். ஆமீன். தேவனுக்கு ஒப்பானவர் யார் இருக்காங்கன்னு. அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை. இது வந்து அநேக பரிசுத்தவான்கள் வேதத்திலே சொல்லியிருக்கிறாங்க. தேவனுக்கு நிகரானவர் யாரும் இல்லை. ஆமாம். சங்கீதம் 86:8 இப்படி சொல்கிறது, ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. நீர் வந்து செஞ்சிருக்கிற காரியம் பெரிய காரியம், அதனால உமக்கு ஆமாம் நிகரான யாருமே கிடையாது. இந்த உலகத்தில் தேவர்கள் என்று சொல்லப்படுகிற அநேகர் இருந்தாலும் அவர்களுக்குள்ளே உமக்கு நிகர் இல்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. நீங்கள் படைத்த காரியங்கள் இருக்கே, பரலோகமானாலும் சரி, வானங்களானாலும் சரி, பூமியானாலும் சரி, பூமியில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவர். ஆமீன். இந்த இவருடைய படைப்புகளுக்கும் நிகர் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. எல்லாமே வந்து அது அதன் காலத்தில் சரியாக ஓடி இயங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வரைக்கும் தேவன் படைத்த காரியங்கள் அனைத்தும் சரியாக இயங்கி கொண்டிருக்கிறது. அந்த பெரிய தேவன் நமக்கு தேவனாயிருக்கிறார். இந்த தேவனை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியமுள்ள ஜனம். எனவே இந்த தேவனை நம்ம வந்து நமக்கு அவரை தேவன் என்று அழைக்கக்கூடிய சிலாக்கியத்தை தந்ததே பெரிய பாக்கியம். நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அந்த தேவனை நம்ம வணங்குவது அல்லது அவரை ஆராதிப்பது, அவரை குறித்து தியானிப்பது மிகவும் இனிதாக இருக்கிறது. அதை விட பெரிய சிலாக்கியம் நமக்கு ஒன்றுமே கிடையாது. இந்த உலகத்திலே அவர் தந்த ஆசீர்வாதங்களில் ஒன்று தேவனோடு நம்ம ஐக்கியப்படுவது. அது மிகவும் பெரிய ஆசீர்வாதம், பெரிய சிலாக்கி. இப்படி அவர் வந்து மோசேயை பார்க்குறாரு. தேவன் எப்படிப்பட்ட தேவனாக இருக்கிறார். இந்த மோசே 15ஆம் அதிகாரத்தை பார்க்கும்போது மோசேயினுடைய பாடலாக இருக்கிறது. 14ஆம் அதிகாரத்தில் பெரிய பெரிய அற்புதங்கள் நடக்கிறது. மோசேயை கொண்டு எகிப்திலிருந்து இந்த இஸ்ரவேல் ஜனத்தை விடுதலை ஆக்குறார். மிகவும் கொடிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் கொடிய கஷ்டத்தில் இருக்கிறாங்க. அவங்க கூக்குரல் போடுறாங்க. அதாவது அவங்களுக்கு அங்கே வாழ்வதற்கு மிகவும் கஷ்டமான சூழ்நிலை. அவருடைய பிள்ளைகளை எல்லாம் கொன்று போடுறாங்க. ஆண் பிள்ளைகளை பிறந்தால் நைல் நதியில் போடுறதுக்கு பார்வோன் கட்டளையிட்டு இருக்கிறார். இப்படியே அவன் பயங்கரமான ஓத்துருவத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அவங்க பெருகக்கூடாது, அவங்க வந்து எப்படியாவது அவங்கள சிறுமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பார்வோன் பிளான் போட்டு அவன் பிறக்கிற ஒவ்வொரு ஆண் குழந்தைகளையும் நைல் நதியில் போடணும். எவ்வளோ கொடூரமான செயலாக இருக்கிறது. ஆனாலும் அந்த மருத்துவச்சிகள் நம்ம தேவனுடைய கிருபையினாலே அவங்க வந்து அதை செய்யலை. அவங்க வந்து நம்ம அவங்களே வச்சே கொல்லான்னு பார்க்குறான். அப்போ அவங்க செய்யலை. ஆனால் நைல் நதியில் போடுங்கன்னு சொன்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுல்ல. அப்படி ஓடிக்கொண்டு இருக்கிறது. அந்த மருத்துவச்சிகள் தேவனுக்கு பயந்து இருக்கிறதுனால அவங்கள தேவன் ஆசீர்வதித்தார். ஆமென். நம்மவும் தேவனுக்கு பயந்திருக்கும் போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய தேவனை விசுவாசித்தால் அவரை போல பெரிய தேவன் ஒருவருமே கிடையாது. நாம் விசுவாசித்து பெரிய நன்மைகளை தேவனத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கும் அவர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதை நம்ம விசுவாசித்தோடு இந்த செய்தியை கேட்டாச்சுன்னா அவங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய விடுதலைகளை தேவன் தர முடியும். அங்கே யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் வந்து பெரிய செங்கடல் பிளக்கிறது. அதுக்கு முன்னாடியே பெரிய அற்புதங்கள் எல்லாம் எகிப்து தேசத்திலே மோசேயை கொண்டு தேவன் செஞ்சார். தேவன் மகத்துவம் உள்ளவர் என்பதை அநேக இடங்களிலே தேவன் வெளிப்படுத்தினார். அவர் வந்து நான் தான் தேவன் என்பதை அவங்க அறிந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்வதற்கு முன்னதாக நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர்கள் காண்பார்கள்னு சொன்னார். அப்போ அப்படியே நம்ம 10 வாதைகளை அனுப்பினார். நம்ம 10வது வாதை தான் தலைப்பிள்ளை சங்காரம். அதன் மூலமாக இவர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. இஸ்ரவேலர்கள் பெரிய நெருக்கத்திலிருந்து விடுதலைக்குள்ளாக கடந்து வர்றாங்க. அதே மாதிரி இந்த உலகத்தில் பெரிய நெருக்கடிக்குள்ளே இருக்கிற நம்மை விடுதலையாக்குற தேவனாக இருக்கிறார். முதலாவது எகிப்தின் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற பாவத்திலிருந்து முதலாவது விடுதலை உண்டாக வேண்டும். அதன் மூலமாக பெரிய சந்தோஷம். அதனால தான் 15ஆம் அதிகாரம் 14ஆம் அதிகாரம் தாண்டி 15ஆம் அதிகாரம் வந்தோடனே ஒரு வெற்றி களிப்பு, ஒரு ஆர்ப்பரிப்பு, வெற்றியோடு கூட வர்றாங்க. நம்ம செங்கடலை கடந்து வந்திருக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம வந்து செங்கடல் அது வந்து ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாக இருக்கிறது என்று 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமீன். அவர்கள் அதில் வந்து மேகத்துக்குள்ளாகவும் செங்கடலுக்குள்ளாகவும் அவங்க ஞானஸ்நானம் பெற்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முதல்ல பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை, ரெண்டாவது ஞானஸ்நானம். நம்ம ஞானஸ்நானம் பெறுகிறவங்களாக இருக்கணும், அதை தடை செய்யக்கூடாது. இப்போ அடுத்து வந்து நன்றி சொல்லி துதி சொல்கிறாங்க. இப்போ அப்போ அந்த நன்றி சொல்லுறதுல தான் இந்த கர்த்தாவே உமக்கு ஒப்பானவர் யாருன்னு சொல்கிறாங்க. அப்போ இவங்க எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது ஏன் விடுதலை ஆகி வந்தாச்சு, பஸ்காவெல்லாம் கொண்டாடி அவன் தேவன் சொன்னதின்படியே அவர்களை விடுதலை ஆக்கினார். விடுதலை ஆக்கினவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட எல்லாம் காதணிகள், நகைகள் இதெல்லாம் வாங்கினாங்க. மாஸ்டர் வஸ்திரங்களை உடுத்து கேட்டு வாங்கினாங்க. எல்லாவற்றோடு ஆரவாரத்தோடு அவங்க புறப்பட்டு வர்றாங்க. எகிப்தில் பெரிய கஷ்டம் உண்டாயிருக்கிறது, தலைப்பிள்ளைகள்லாம் இறந்து போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் இவங்க வந்து அவங்க வந்து செங்கடலுக்கு முன்னதாக நிற்கிறாங்க. இப்போ செங்கடல் இவங்களுக்கு தடையாக இருக்கிறது. அந்த செங்கடலை தாண்டி போனால் தான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். அப்போ வந்து செங்கடலுக்கு முன்னாடி நிற்கிறாங்க. அடுத்த அடி எடுத்து வைக்கணும்னா தேவன் தான் ஏதாவது செஞ்சாகணும். செங்கடலை நீந்தி போக முடியாது. அப்போ வந்து தேவன் தான் ஏதாவது செய்யணும். அப்படி வந்து ஒவ்வொரு ஜனங்களும் தேவனை நோக்கி மன்றாடுறாங்க. இப்போ வந்து தேவன் பலத்த செய்களை செய்கிற தேவன். அவர் இயற்கையின் மேல் அதிகாரம் உள்ள தேவன். நம்மளால் முடியாது, நமக்கு வழியே கிடையாது. அதாவது இஸ்ரவேல் போகிறதுக்கு வழியே கிடையாது. அந்த செங்கடலை தாண்டி தான் போகணும். செங்கடல் பெரிய தடையாக இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில் என்ன பெரிய தடை இருந்தாலும் வழியே இல்லை, இனி இதுக்கப்புறம் நம்ம போக முடியாது அப்படின்னு உள்ள சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நம்மை அந்த சூழ்நிலையை மாற்றி அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம கொண்டு போவார். அவன் தேவனுடைய கரத்தில் நம்ம வந்து முறுமுறுக்கக்கூடாது. எப்போதும் தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாக இருக்கணும். அடுத்த வழியை திறங்கன்னு சொன்னாச்சுன்னா ஒரு வழியை அடையும் போது 7 வழியை அவர் திறக்க முடியும். வழி இல்லாத இடத்திலேயே வழியை திறக்க முடியும். அதுதான் செங்கடல் அடையாளமாக இருக்கிறது. செங்கடல் வழியே கிடையாது. இஸ்ரவேல் ஜனங்கள் போகிறதுக்கு வழியே கிடையாது. அவங்க திரும்பி பார்க்குறாங்க, பார்வோன் சேனை அவங்கள தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆமீன். அப்படி வந்து யாத்திராகமம் 14:10 சொல்கிறது, பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். ரொம்ப பயம், பயப்படக்கூடிய சூழ்நிலை. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ பயப்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் எல்லா பயத்துக்கும் தேவன் நீங்களாக்கி வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.
தேவன் பெரிய பராக்கிரமசாலி, அவருக்கு ஒப்பானவர் யாருமே கிடையாது. அவங்க பார்க்குறாங்க, இஸ்ரவேலர் பார்க்குறாங்க. நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு அப்படி தான் இருக்கிறது. நம்மை துரத்தி வருகிற பார்வோன்கள், சாத்தான் நம்மை நெருக்கி கொண்டிருக்கலாம். சாத்தான் வந்து உங்களை முன்னேற விட மாட்டேன்னு சொல்லி கொண்டிருக்கலாம். சாத்தான் உனக்கு நீ வழியே இருக்காது, நீ இவ்வளவுதான், இதோட முடிஞ்சு போன அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன சூழ்நிலையாக இருந்தாலும் எல்லா சூழ்நிலைகளும் மாற்றுவதற்கு தேவன் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இவங்க மிகவும் பயந்து கொண்டு இருக்கும்போது தேவனை நோக்கி கூப்பிட்டாங்க. அப்போ வந்து நம்ம செய்ய வேண்டியது, தேவனை நோக்கி கூப்பிடும்போது தேவன் கிரியை செய்வார். மோசேயை தான் தேவன் தெரிந்து கொண்டார். நம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாக தேவன் நமக்கு வழிகாட்டுகிறவராக இருக்கிறார். மோசேயை பார்த்து சொல்றார், உன்னோட கையில் இருக்கிற கோலை நீட்டு. அப்போது அந்த சமுத்திரம் பிளந்து போனது. பிளந்து போனது மட்டும் இல்லை, அங்கே ஒரு ரோடு மாதிரி ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமாம், வெட்டாந்தரையில் நடக்கிற மாதிரி நடந்தாங்க. நடந்து மறுகரைக்கு வர்றாங்க. இப்போ பார்வோன் சேனை அவங்கள பின்தொடர்ந்து வருகிறது. நாம போகிற வழி தேவன் நமக்கு உருவாக்கி தருகிற பிரத்யட்சமான வழி அல்லது பிரத்யேகமான வழி. ஆமாம், அது நமக்கு மட்டும்தான் தேவன் உருவாக்குவார். நம்ம சத்துருவை அந்த வழியிலே அவர் அழித்து போடுவார். ஆமாம், ஏற்கனவே தேவன் சொல்லியிருந்தார், இன்றைக்கு காண்கிற எகிப்தினை இனி நீ காண்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிற சத்துருவை இனி நம்ம காண்பதில்லை. இந்த செய்தியின் மூலமாக தேவன் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். எவ்வளோ பெரிய சத்துருவுடைய கிரியாக இருந்தாலும், கோலியாத்தை போன்ற பெரிய உருவமுள்ள சத்துருவுடைய கிரியாக இருந்தாலும், நம்முடைய வாழ்க்கையில காணப்படுகிற எல்லா தடைகளையும் தேவன் மாற்றுவதற்கு வல்லமுள்ளவராக இருக்கிறார். முதலாவது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை தடை செய்கிற சத்துருடைய கிரியில அழிப்பதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அடுத்து நம்முடைய இந்த உலக வாழ்க்கையிலே, நம்முடைய தொழில்களிலே, நம்ம வியாபாரத்திலே, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே காணப்படுகிற சத்துருடைய கிரியைகளை தேவன் அழித்து போடுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அப்போ வந்து தேவனை நம்ம விசுவாசிக்கணும், தேவனை நோக்கி கூப்பிடணும். ஜெபத்தை மட்டும் எப்பவுமே விட்டுவிடக்கூடாது. ஜெபம், வேத வாசிப்பு, இது ஒரு நாளும் நம்ம விடக்கூடாது. எனவே வேதத்தை நன்றாக படிக்கணும், நன்றாக ஜெபிக்கணும். ஆமாம், இதை விட வேறு வழியே கிடையாது. நமக்கு தேவனுடைய பாதம் தான் நமக்கு விடுதலையை கொண்டு வரும். தேவனுடைய பாதத்தில் நம்ம எவ்வளோ நேரம் காத்திருக்கிறோமோ அவ்வளோ பெரிய ஜெயம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில் உண்டாகும். கடந்தலைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாவற்றிலிருந்து தேவன் விடுதலை தர வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அடுத்து வந்து அவங்க வந்து இந்த இது அந்த செங்கடல் வழியாக கடந்து போகிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அதாவது ஒரு கோலை நீட்டினோன்னா ஒரு செங்கடல் பிரியுமா அப்படின்னு பார்த்தா தேவனால் மட்டும்தான் முடியும். மனுஷனால் இது ஒன்றுமே கூடாது. மனிதனால் கூடாததெல்லாம் தேவனாலே கூடும். நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய முடியாது முடியாது முடியாதுன்னு இருக்கிற காரியங்களே முடியும் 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 என்று தேவன் பதில் தருகிறான். எல்லாமே முடியும், தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இங்கே வந்து இவங்க போக முடியாத வழிதான். அதில் அவங்க ஆச்சரியமாக நடந்து போகிறாங்க. முன்னாடி வந்து மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் போகுது, வெளிச்சம், அவன் வெளிச்சத்தில் போகிறாங்க. ஆமீன். பார்வோன் சேனை பின்னாடி வருது. ஆமாம், இவங்களுக்கு முன் செல்வதற்கு தேவதூதனை அனுப்பியிருந்தான். ஆமீன், தேவன் அனுப்பியிருந்தார். அவன் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார். இப்போ இவர் தூதன் பின்னாடி வந்துட்டார். இவங்களெல்லாம் முன்னேறி செல்லும்போது தூதன் பின்னாடி வந்தாச்சுன்னா அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு வெளிச்சமாக இருக்க அந்த பாதை பார்வோன் சேனைக்கு அது வந்து இருளாக இருக்கிறது. பார்வோன் சேனை அந்த கடலிலே அமிழ்ந்து போகத்தக்கதாக வராங்க. அவங்களும் வேகமாக வராங்க. இவங்களை பிடிக்கணும், விடக்கூடாது, இன்னும் அவங்க வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையே, சும்மா இலவசமாக வேலை செய்வாங்களே, வேலை அந்த கூலியை கொடுக்காமலே வேலை வாங்கிடலாமே, அடிமையாக வச்சிருக்கலாமே அப்படின்னு அது பார்வோன் சேனை நினைக்கிறது. சாத்தான் அப்படி தான் நினைக்கிறார். நம்ம அவனுக்கு அடிமையாக வைத்து அவனுடைய காரியங்களை நம்ம மூலமாக நிறைவேற்றணும்னு நினைக்கிறான். அது ஒரு நாளுமே நடக்காது. தேவன் அதுக்கு ஒரு நாளுமே நம்மை விடமாட்டார். ஆமீன். அப்படிப்பட்ட காரியங்கள் ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவே நடக்காது. தேவன் இயேசு சாத்தானை சிலுவையில் ஜெயித்து விட்டார். எனவே நாமும் ஜெயம் பெற்று நடப்பது தான் ஆமீன் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அங்கே பெரிய ஜெயத்தை தேவன் கட்டளையிட்டார். அதை போன்ற நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பெரிய ஆமீன் காரியங்களில், பெரிய தடைகளில் எல்லாவற்றையும் நீக்கி ஆமீன் தடைகளை நீக்கிறோம். நமக்கு முன் சென்று நமக்கு கோணனான எல்லாவற்றையும் செவ்வையாக்கி நம்முடைய பாதையை செவ்வையாக்குற கர்த்தர் அவர் முன்னாக கடந்து செல்கிறார். ஆமீன். எகிப்தியர் வந்து பின்னாடி வர்றாங்க, விரட்டிகிட்டே வர்றாங்க. அப்போ வந்து அவங்க போகிற பாதை, அங்கே அவங்க போகிற பாதை ரோடு மாதிரி இருக்குது. இவங்க போகிற பாதை வந்து அந்த ரதத்தினுடைய சக்கரம் ஒன்றும் சுழல்ல, சுழறாமல் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆமீன். திடீர்னு பார்த்தாச்சுன்னா ஆமீன் இஸ்ரவேலில் எல்லாம் மறுக்கரைக்கு வந்துட்டாங்க. ஆமீன். அவர் வந்து இது தேவன் சொன்னார், உன்னுடைய கையை மறுபடியும் நீட்டுன்னு மோசேயிட சொன்னார். மோசேயை நீட்டின உடனே தண்ணி வந்தது. பார்வோனுடைய ரதங்கள், குதிரைப்படை, பார்வோன் எல்லாரும் அதில் அழிஞ்சு போனாங்க. எல்லாருமே அதில் அழிஞ்சு போனாங்க. பெரிய ஏமாற்றம் அவங்களுக்கு, தோல்வி. சத்துருவுக்கு என்னைக்கும் தோல்வியை தான் தேவன் வச்சிருக்கிறார். நமக்கு ஜெயம் தருகிற தேவன் சத்துருவுக்கு என்றைக்குமே தோல்வியை தான் வச்சிருக்கிறார். எனவே நம்ம சோர்ந்து போகக்கூடாது. எல்லாவற்றிலையும் ஜெயம் தருகிற தேவனாக காணப்படுகிறார். இங்கே வந்து வெற்றி முழக்கம், வெற்றி பெற்றாச்சுன்னா தேவனை நம்ம நல்லா ஆராதிக்கணும். ஜெயம் கிடச்சோன்னே ஐ மீன் ஜெயம் கிடச்சிட்டு இனி அவ்வளோதான், இனி ஒன்றுமே, இனி எல்லாமே ஜெயமாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அடுத்து நம்முடைய வாழ்க்கையில சோதனைகள் வரக்கூடும். எனவே நம்ம ஜெயம் கிடைச்சோடனே இந்த தேவனை மறந்து போய்விடக்கூடாது. தேவனை மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களும் அதை செஞ்சாங்க. மோசேயும் இஸ்ரவேல் ஜனங்களையும் கர்த்தரை பாடி புகழ்ந்தாங்க, ஆராதிச்சாங்க. ஆமீன் நடனமாடினாங்க, எல்லாம் செஞ்சாங்க. ஆமீன் குதிரையும் குதிரை வீரர்களையும் கடலிலே தள்ளினார் என்கிற பாட்டு வந்து மோசேயுடைய பாட்டு பயங்கரமான பாட்டாக இருக்குது. அப்போ வந்து அவங்கள வந்து கடலுடைய ஆழி வந்து அவங்களை மூடிக்கொண்டது. அப்போ பெரிய தேவன், தேவன் பெரிய தேவன், பரலோகத்திலிருந்து ஆட்சி செய்கிற நம்முடைய தேவன் பரலோகத்திலும் பூலோகத்திலும் பாதாளத்திலும் சகல அதிகாரம் உடையவர். அவரை போல ஒரு தேவனே கிடையாது. எல்லாம் வந்து சும்மா வந்து கல்லை போல போயிட்டாங்க. ஒரு நம்ம ஈயம் கரைஞ்சி போகிற மாதிரி போயிட்டாங்க. அப்படி வந்து ஐ மீன் தேவனுடைய வலதுகரம் பெரிய பராக்கிரமம் செஞ்சது. ஓ ஐ மீன் ஓடி வர்றாங்க. நம்ம இந்த 9ஆம் வசனம் சொல்லுறது, ஐ மீன் யாத்திராகமம் 15:9, தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளை ஆடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களுக்கு திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவேன், கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞ்சின்னு சொன்னான். ரொம்ப கம்பீரத்தோடு வந்தான். பகைஞன் இன்னி விடக்கூடாது, தொடர்ந்து போவேன், அவங்கள பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவர்களிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். அவன் ரொம்ப வேகமாக வந்தான். பகைஞன் ஓடி வந்தான். அவனுக்கு வந்து படைபலம் இருக்கிறது, ஆமீன். அவனிடத்தில் நிறைய ஆயுதங்கள் இருக்கிறது, நிறைய குதிரைகள் இருக்கிறது, ரதங்கள் இருக்கிறது, ஆமீன், எல்லா செல்வாக்கும் இருக்கிறது, நிறைய செல்வம் இருக்கிறது, எதை வேணும்னாலும் செய்யக்கூடிய சக்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட சத்துரு தான் பின்தொடர்ந்து வந்தான். சாதாரண ஆள் கிடையாது. பார்வோன் வந்து பெரிய ராஜா. அந்த ராஜா தான் அந்த சாதாரண மக்களை, அடிமையாக இருந்த மக்களை பின்தொடர்ந்து வருகிறான். இவங்களுக்கு ஆயுதம் கிடையாது, இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, இவங்களுக்கு பாதுகாப்பு முழுவதும் தேவன், நமக்காக யுத்தம் செய்கிறவர் தேவன். நம்மகிட்ட வந்து ஆயுதம் இருக்காண்டாம். ஆயுதம் வந்து வேதவசனம் தான் நமக்கு பட்டயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆயுதம் அதுதான். அந்த ஆயுதத்தை எடுத்து தான் சாத்தானை நம்ம வீழ்த்தணும். நமக்கு அந்த ஆயுதம் தான் இருக்குது. தேவனுடைய பாதுகாப்பு, தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்ம தேவன் நம் பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதிராக நிற்பவன் யார்? அவன் மோசே ஆணித்தரமாக சொன்னார், நீங்கள் யுத்தம் செய்யண்டாம், யுத்தம் செய்கிறது கர்த்தர். ஒரு யுத்தமுமே நடக்கலை. இவங்க எதிர்த்து பேசவும் இல்லை, எதிர்த்து போரிடவும் இல்லை, எதிர்த்து போரிடக்கூடிய ஒரு நிலைமையை தேவன் வைக்கலை. நம்ம அமைதியாக தேவனுடைய பாதத்தில் இருந்தாச்சுன்னா தேவனே செயல்படுவார். தேவனே செயல்பட்டு எல்லா சத்துருவையும் அவர் நிர்மூலம் பண்ணுவார். அது அங்கே அப்படி தான் நடந்தது. தேவனை வந்து பாடி புகழத்தக்கதான பெரிய வெற்றியை தேவன் கட்டளையிட்டார். நாம் எதிர்பார்ப்பதை விட பெரிய வெற்றியையும் ஜெயத்தையும் நமக்கு தருவதுடன் சத்துருடைய சகல கிரியைகளையும் தேவன் அழித்து போடுவார். சத்துருடைய கிரியைகளை அழிப்பதற்காகவே இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அவர் சாத்தானை சிலுவையில் ஜெயித்தார். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகள் மேல் வெற்றி சிறந்தார். அவர் வெற்றி சிறந்த தேவன் நமக்கு ஜெயம் தருவதற்காக அவர் ஜெயத்தை எடுத்துக்கொண்டார். அவர் ஜெயமுள்ள தேவனாக இருக்கிறார். எனவே நம்ம வந்து இந்த சோர்ந்து போக வேண்டாம். இனி தொடர்ந்து நம்ம ஓடத்தக்கதான பலனை தேவன் தருவார். இன்றைக்கு சோர்வுற்ற நிலைமையிலே என்னுடைய வாழ்க்கையில் ஒன்றும் நடக்கலையே அப்படின்னு இருக்கிறீங்களா? தேவனுடைய பாதத்தில் முழங்கால் படியிடுங்க. கண்ணீரோடு தேவனுடைய பாதத்தில் முழு இருதயத்தோடும் தேடுங்க. தேடும்போது எல்லா காரியங்களும் அவர் தருவார். ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அம்மா எகிப்தியர்கள் எல்லாருமே உண்மையான தெய்வம் யார் என்பதை கண்டாங்க. தேவனை ஏற்றுக்கொள்ளுகிறாங்களோ இல்லையோ, மற்றவங்க நம் மூலமாக தேவன் இயேசுதான் உண்மையான தெய்வம் என்பதை கண்டுகொள்வாங்க. கண்டுகொண்டு அவங்க முன்னேறி செல்வாங்க. தேவனுடைய கற்பனைகளை நிறைவேற்றியுள்ளா இருக்கணும். அவங்க செங்கடலை கடந்து வந்தது அவர் வந்து ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. எனவே அந்த ஞானஸ்நான சத்தியத்தை நிறைவேற்றியுள்ளா இருக்கிறது. அதுக்கு நம்ம தடை வைக்கக்கூடாது, ஒரு நாளும் தடை வைக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் நம்ம தொடர்ந்து ஓடுவதற்கு தேவன் பலன் தருகிறவராக இருக்கிறார். எனவே அந்த பலன் தருவதற்கு தேவனுடைய கற்பனைகளை அல்லது நீதிகளை ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கணும்.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். எல்லாரும் மோசேக்குள்ளாக மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அப்படி வந்து அந்த தேவனுடைய வழி நடத்தல் அதில் வந்து இயேசு தம்முடைய 30வது வயதிலே ஞானஸ்நானம் பெற்றார். விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. எனவே நாம் கற்பனைகளை கை கொண்டு ஞானஸ்நானம் பெறுவதில் தாமதிக்கக்கூடாது, தடை செய்யக்கூடாது. அப்போ தாமதிக்காமல் அதை செய்யணும். அப்போ வந்து நம்ம இங்கே சமுத்திரத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள்னு சொல்லப்படும். மேகத்தினாலும் சமுத்திரத்தினாலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள். அது வந்து ஞானஸ்நானத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அப்போ அது முடிஞ்சு இந்த பாவ வாழ்க்கை முடிஞ்சிட்டு அவங்க வெளியே வந்தோடனே எவ்வளவு சந்தோஷம், என்ன சந்தோஷமாக இருக்கிறது. தேவனுக்கு நம்ம இருதயத்தை கொடுக்கும்போது பாவ வாழ்க்கையை விட்டு நம்ம வெளியே வரும்போது அது பெரிய சந்தோஷம். அப்போ வந்து அதனால தான் இந்த 15ஆம் அதிகாரத்தை ஒரு வெற்றியின் பாட்டாக வச்சுருக்காங்க. பெரிய ஆர்ப்பரிப்பு, வெற்றியின் ஆர்ப்பரிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம், சொல்ல முடியாத சந்தோஷம். அதில் தான் நம்ம படித்த வசனத்தை அவங்க சொல்கிறாங்க. கர்த்தாவே தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? நம்முடைய தேவனுக்கு ஒப்பானவங்க யாருமே கிடையாது. பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். நாம் பரிசுத்தமாக இருப்பது தேவனுடைய சித்தமாக இருக்குது. எல்லாரும் பரிசுத்தமாக ஆக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. இருதயத்தில் சுத்தமுள்ள பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். அடுத்து சொல்கிறது, அற்புதங்களை செய்கிறவருமாகிய துதிகளில் பயப்படத்தக்கவர். துதிகளில் பயப்படத்தக்கவர், தேவன் பயப்படத்தக்கவர். அவர் வந்து நம்ம இஷ்டம் போல் நம்ம அவரிடத்தில் இது பண்ணக்கூடாது. தேவனத்தில் எப்போதும் பயத்தோடு பக்தியோடு இருக்கணும். அற்புதங்களை செய்கிறவர், அவர் பெரிய அற்புதங்களை செய்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலே மாற்ற முடியாது, இனி இவ்வளவுதான் அப்படின்னு உள்ள ஒரு சூழ்நிலையில் இருந்தாச்சுன்னா இன்றைக்கி எல்லாம் தேவன் மாற்ற வல்லமை உள்ளவர். அவன் நடக்க முடியாது, கடந்து செல்ல முடியாது என்று இருந்த அந்த செங்கடலை அவங்க கடந்து போனாங்கன்னா நம்முடைய வாழ்க்கையிலே இனி இதுக்கு மேலே முன்னேறி செல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்க வாழ்க்கையை தேவன் மாற்றுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். செங்கடலை நீர் பிளந்து உந்தன் ஜனங்களை நடத்தி சென்றீர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். நீர் நல்லவர், சர்வ வல்லவர், என்றும் வாக்கு மாறாதவர். உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. தூதர்கள் உண்ணும் உணவால் உந்தன் ஜனங்களை போஷித்தீரே. உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உம்மை போல யாருண்டு இந்த ஜனங்களை நேசித்திட? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? ஜெபிப்போம். அன்பும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அருமை பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்கு ஆமென் சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இப்போதும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை தியானித்து ஆமென் ஜெபிக்க முடியாத கிருபை தந்தபடியால் உம்மை சோத்திரம். கர்த்தாவே, உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை.
உமக்கு நிகர் நீர்தான். உம்மை யாருக்கும் ஒப்பிடவே முடியாது. பெரிய தேவனாண்டவர், வானத்தையும் பூமியும் படைத்த தெய்வமாக இருக்கிறபடியால் உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் ஆமென் செங்கடல் முன்னே தவித்த போது, வழி இல்லாமல் தவித்த போது நீர் வழி உண்டாக்கி அவர்களுக்கு ஆமென் ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டது போல தேவன் தாமே இப்போதும் வழி இல்லையே, என்னுடைய வாழ்க்கையிலே முன்னேறி செல்வதற்கு வழி இல்லையே என்று சொல்லுகிற இடங்களிலே தேவன் ஒவ்வொரு ஜனத்துக்கும் தேவன் தாமே வழியை உண்டாக்கணுமா ஜெபிக்கிறோம். அடைக்கப்பட்ட வழிகள் இயேசு நாமத்தினால் திறக்கப்படுவதா ஆமென். அடைக்கப்பட்ட வாசல்களை தேவன் தாமே திறந்தர வேணுமா ஜெபிக்கிறோம். ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேறி ஜீவிக்க ஒவ்வொருவருக்கும் பலம் தர வேணுமா ஜெபிக்கிறோம். உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை, உம்முடைய கிருபை கூட இருக்கணுமா ஜெபிக்கிறோம். எல்லா மனிதர்களுக்கும் கர்த்ததாமே உம்முடைய கிருபையை கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம். கர்த்தா நீ நல்ல தெய்வமாக இருக்கிறபடியா சோத்திரம். வியாதியோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை இல்லை என்று கருதுகிற ஜனங்களுக்கு தேவன்தாமே விடுதலை கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம். சாத்தானுடைய கட்டளை இருக்கிற பிள்ளைகளை விடுதலை ஆக்கணுமா ஜெபிக்கிறோம். சாத்தான் பயப்படுத்துகிற காரியங்களை ஜெயம் கட்டளையிடணுமா ஜெபிக்கிறோம். எல்லா பயத்தின் ஆவிகளும் இயேசு நாமத்தினால விலகி போவதா தேவன் பெரிய காரியங்களை செய்யணுமா ஜெபிக்கிறோம். அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்யணுமா ஜெபிக்கிறோம். அப்பா உம்முடைய கிருபையினால் எல்லாரையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உதவிகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் தேவன் தாமே ஆதரிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆமீன். உடுக்க வஸ்திரம் இல்லாதவர்களுக்கு தேவன் தாமே உடையை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தங்க இடம் இல்லாதவர்களுக்கு வீடே கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தெய்வமே சோத்திரம். உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறோம். எல்லாரையும் போஷித்து நடத்த வேணுமா ஜெபிக்கிறோம். எங்களையே அர்ப்பணிக்கிறோம். சகல துதி கனமை மேல் நமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கள் அன்பு இந்த பரமபிதாவே, ஆமென்.
ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம். ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம்.